வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசினால் உள்ளொளி தீயாகி உள்ளலை கெடுத்துவிடும் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: பொறுமையுடன் எனது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவர் உறவு களவமாய் வேண்டும். பெருமைமிகு நின்னது புகழ் பேச வேண்டும். மதமான பை பிடியாதிருத்த வேண்டும். மறுவு பெண்ணாசையை மறக்கவே வேண்டும். உன்னை மறவாது இருக்க வேண்டும். மதி வேண்டும், நன் கருணை நிதி வேண்டும். நோயற்ற வாழ்வுதான் வேண்டும் என்று கேட்குறாங்க. சாமி சொல்றாங்க, அறிவேதான் தெய்வம் என்றார் தாயுமானார். அகத்ததுதான் மெய்ப்பொருள் என்று உணர்த்தி வைத்து அறிவதனை அறிவித்தார் திருவள்ளுவர். அவ்வறிவை அறிய முறைகள் சொன்னார் அறிஞர் திருமூலர். அப்பேரறிவில் ஆழ்ந்த ஆனந்த கவியார்த்தார் ராமலிங்கர். அறிவில் அறிவாய் நிலைத்து அறம்பகுத்து அதை வாழ்ந்து காட்டிய அனைவரையும் நினைவு கொள்வோம் என்று சொல்றாங்க. இன்னொரு பாடல்ல புத்தர் என்று பெரியாரும் இயேசுநாதர், பொதுநோக்கில் கவிபுனைந்த திருவள்ளுவர், உத்தமராம் நபிகள் என்னும் உயர்ந்த ஞானி, உண்மைக்கே உயிரளித்த சாக்ரட்டிஸ், நித்தியமாம் நிலையறிந்த ஞானியர்கள் நிலவுலக மக்களுக்கு எடுத்துச் சொன்ன அத்தனையும் இணைந்து ஒரே கருத்தாய் இறக்கு காண்போம் என்று சொல்றாங்க சாமிஜி. புத்தர் அவர் அரச குடும்பத்துல பிறந்திருந்தாலும் அவர் ஜாதக ரீதியா அவர் இந்த அரசாட்சியை ஆள மாட்டாரு. அவர் ஞானம் பெற்று மகானாக தான் திகழ்வார் என்ற அந்த ஒரு அமைப்பு அவருடைய ஜாதகத்தில் இருந்த ஒரு காரணத்தினால மன்னர் என்ன செய்கிறார், அவரை இந்த புறத்திலேயே சுகமாக வளர்க்கிறார். ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்குன்னு சொல்லக்கூடிய காலகட்டம் வரும்போது அவர், நான் இந்த மக்களை நேரடியாக சந்திச்சு அதன் பிறகுதான் நான் பொறுப்பேற்றுக் கொள்வேங்கிறார். அவர் அந்த நகர்வலம் வரும்போது ஒரு நோயாளியை பார்க்கிறார். அதன் பிறகு ஒரு முதியவரை பார்க்குறாங்க, ஒரு மரண வீடை பார்க்குறாங்க. அங்கே அழுகுரல் கேட்குது. அப்போ கூட வந்த அந்த மந்திரிகள் கிட்டெல்லாம் கேட்குறாரு, நோயினா என்ன, முதுமைனா என்ன, மரணம்னா என்ன என்று சொல்லி. இது அரசர்கிட்ட சொல்லும்போது அவர் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் விட்டுடுங்க என்று சொல்லும்போது, ஏன் காரணம் என்னன்னா, அவரை வெளி உலகமே தெரியாத அளவுக்கு அவங்க அந்த புறத்திலே வளர்க்குறாங்க. இருந்தாலும் அவருக்குள்ள உள் உணர்வாக அந்த இறைநிலை அவருடைய அந்த பணியை செய்வதற்காக புத்தரை தயார் செய்து வைத்திருந்தது. அவர் குடும்பஸ்தரா இருந்தாலும் அவர் ஒரு நாள் இரவு தன்னை முழுமையாக இறைநிலைக்கு அர்ப்பணிப்பு அந்த அரசாட்சியை துறந்து குடும்பத்தையும் துறந்து வெளியே வரார். அவரால் அந்த இறை உண்மையை தவிர மற்ற எதையும் அரசாட்சியவோ அல்லது குடும்ப வாழ்க்கையோ தொடர முடியாத ஒரு நிலை ஏற்படுது.
இதை புரிந்து கொண்டு செய்யறாங்க. சாக்ரடீஸ் இறை உணர்ந்த மகான். அவர் உணர்ந்ததை உணர்ந்தவாறு அந்த மக்களுக்கு போதித்து கொண்டே இருக்காங்க. அப்போ அரசர்களுக்கும் அரச ஆட்சிக்கும் கொடுக்கப்பட்ட அந்த அரச நியதிக்கு உண்டான அந்த முறையிலிருந்து அவர் மாறுபடுறாரே என்று அந்த அரசாட்சியில உள்ளவங்க எல்லாரும் அவங்க அவரை கூப்பிட்டு மன்னர் முதற்கொண்டு எல்லாரும் அழைத்து இது போல இந்த உண்மையை சொல்லாதீங்க, அப்படி சொல்லி சொல்லும்போது அது எங்களுக்கு பாதிப்பா முடியும்னு சொல்லி சொல்லும்போது அவர் சொல்றாரு, நான் இறை உணர்ந்த அந்த இறை உண்மையை நான் மக்களுக்கு போதிப்பேன். எந்த ஒரு நிலையிலையும் என்னுடைய அந்த நிலையை நான் மாற்றிக்கொள்ள மாட்டேன் என்று சொல்லி சொல்லும்போது அவருக்கு மரண தண்டனை விதிக்கிறாங்க. அந்த மரண தண்டனை ஏற்றுக்கொண்டு குரோனியம்ங்கிற விஷத்தை சாப்பிட்றார். அவருக்கு அந்த விஷமானது காலிலிருந்து மரத்து கொண்டே வரும். அப்போ அவருடைய உடல்ல பாதி வரும்போது இப்ப சொல்லு மாற்று மருந்தை கொடுத்து உங்களை குணப்படுத்திடுவோம் என்று சொல்லி சொல்லும்போது அவர் அதை ஏத்துக்கல, நான் மரணிக்கிறேன் என்று சொல்றார். வள்ளுவத்துல சொல்லப்பட்டிருக்கு, பெயர்கண்டு நஞ்சுண்டு அமர்வு நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர் என்று. அப்போ அவரால் தன் மனதுக்குள்ள ஒன்றை வச்சு வெளிப்படையா எதையுமே அவர் சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலையில தான் மரணம் பெருசு என்று ஏற்றுக்கொள்றாங்க. வள்ளலார் அந்த இறை உண்மையை அவங்க உணர்றாங்க. சைவ சித்தாந்தத்துல அந்த சைவ குலத்துல பிறந்திருந்தாலும் அவங்க இறைநிலைய விஸ்வரூப தரிசனமாக பார்க்கறாங்க, கண்ணன்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ சைவ சித்தாந்த மக்கள் எல்லாம் சிவம், சக்தி, கந்தன், விநாயகன் என்று சொல்லி சொன்ன போது கூட்டம் அலைமோதியது. ஆனா அவர் விஸ்வரூப தரிசனமாக பார்த்து அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை என்று சொல்லி சொல்லும்போது கூட்டம் சைவ சித்தாந்த மக்கள் எல்லாம் குறைய ஆரம்பிச்சது. அவர் இறுதியாக சொல்றார், கடைபிடித்தேன் கொள்வார் யாரும் இல்லை, கட்டிவிட்டேன் ஆனால் மீண்டும் அற்றிலேற்றுவேன், ஆகாவிடை நினாவில் ஏற்றுவேன், நான் இப்போது இந்த ஊனுடம்பில் வந்திருக்கிறேன், அண்டங்கள் எங்கெங்கு சென்றாலும் அங்கங்கும் வருவேன், அனைவரையும் தெரித்து விடுவேன், அஞ்ச வேண்டாம் என்று சொல்லிட்டு மேட்டுக்குப்பத்துல அந்த ஈசானி அறையில தை பூசத்திலிருந்து மூன்றாவது நாள் ஜோதியாகிறாங்க. வேறு சுவாமி சொல்றாங்க, என்னுள் அவனை வைத்தேன், ஏற்றி வந்தேன், போற்றி வந்தேன், என்னை அவனுள் இணைத்தான் இறைவனாகி பாடுகின்றேன், உன்னுள்ளும் உண்மை உணர்ந்து கடை தேர்வதற்கு உலக மக்கள் அனைவரையும் ஒன்றிணைத்து பாடுகின்றேன் என்று சொல்லி சொல்றாங்க. இதை புரிந்து உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசாது நாம வாழணும்னு சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்ற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.